வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் உதயநந்தினி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உலகளாவிய வணிகம் மற்றும் அறிவின் மையமாக இந்தியாவை மாற்ற வேண்டும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். நாளை நடைபெறுகிறது குடியரசு துணைத் தலைவர் தேர்தல். விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளது தேர்தல் ஆணையம். பாஜக எம்பிக்களுக்கான பயிலரங்கில் GST சீர்திருத்தத்திற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றம். இன்று நடைபெறும் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi உரை. பஞ்சாபில் வரலாறு காணாத கனமழையால் கடும் சேதம். பிரதமர் narendramodi நாளை நேரில் ஆய்வு. இந்தியா இஸ்ரேல் இடையே வணிகத்துறையில் முதலீடுகள் தொடர்பான ஒப்பந்தம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முன்னிலையில் கையெழுத்து. ஜெர்மனி இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து சென்னை திரும்பினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஓசூரில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறும் என பேட்டி. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் 210 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை. கடந்த சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சரின் கொளத்தூர் தொகுதியில் 9000 வாக்குகள் திருட்டு. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. டெட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் வரும் 10ஆம் தேதி வரை நீட்டிப்பு. ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு.
9 கேரட் தங்கம் விற்பனை விரைவில் அறிமுகம். குறைந்த விலையில் கிடைக்கும் என்பதால் எளிய மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமையும். சமூக வலைதளங்களுக்கு நேபாள அரசு விதித்த தடையை எதிர்த்து போராட்டங்கள். போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் 14 பேர் உயிரிழப்பு, 200 பேர் படுகாயம். ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில் பட்டம் வென்ற இந்திய அணி. அமிர்தசரஸ் திரும்பிய வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு. இனி விரிவான செய்திகள். இந்தியாவை மீண்டும் உலகளாவிய வணிகம் மற்றும் அறிவின் மையமாக மாற்றுமாறு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களை வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சிலின் பிளாட்டினம் விழா கொண்டாட்டங்களில் உரையாற்றிய அவர், இந்திய பொருளாதாரம் அதிக தன்னம்பிக்கை கொண்டதாகவும் ஏற்றுமதியில் சிறந்து விளங்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். உலகளாவிய நிலையற்ற தன்மையின் தாக்கம் தேசிய பொருளாதாரத்தில் மிக குறைவாக உணரப்படும் இடத்தில் சுயசார்பு பாரதம் இருக்க வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெறும் நிலையில் அதற்கான விரிவான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜக்தீப் தங்கர் ராஜினாமா செய்ததை அடுத்து 17வது குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் நாளை நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழகத்தை சேர்ந்த CP Radhakrishnan போட்டியிடுகிறார். எதிர்க்கட்சிகள் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி சுதர்சன் ரெட்டி களம் காண்கிறார். பாஜக எம்பிக்களுக்கான 2 நாள் பயிற்சி கூட்டம் தில்லியில் நேற்று தொடங்கியது. தேர்தலில் வாக்களிக்கும் நடைமுறைகள் பற்றியும் விளக்கமளிக்கப்பட்டது. இதேபோல் இண்டி கூட்டணியும் கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கு வாக்களிப்பு ஒத்திகை பயிற்சி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இன்றும் நடைபெற்றது. இதேபோன்று எதிர்க்கட்சி அணி எம்பிக்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிப்பது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் சோனியா காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாஜக எம்பிக்களுக்கான பயிலரங்கின் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi இன்று உரையாற்றுகிறார். 2 நாட்கள் நடைபெறும் இந்த பயிலரங்கு புதுதில்லியில் நேற்று தொடங்கியது. இந்த பயிலரங்கில் GST சீர்திருத்தத்திற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் முன்மொழிந்தார். அதில் நாட்டு மக்களுக்கு பெருமளவு பயனளிக்கக்கூடிய GSTயில் தைரியமாக சீர்திருத்தங்களை கொண்டு வந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் GST சீர்திருத்தத்தால் உணவு மற்றும் மருந்து பொருட்களின் விலை பெருமளவு குறைந்து மக்களின் வாழ்வாதாரம் மேம்பட வழிவகை செய்யும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு சிறு வணிகர்கள், ஏற்றுமதியாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் என பல தரப்பினரும் இதன் மூலம் பெருமளவு பயன்பெற முடியும் என்றும் அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, எம்பிக்களுக்கான பயிலரங்கின் முதல் நாளில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினராக கடைசி வரிசையில் அமர்ந்திருந்ததாக குறிப்பிட்டார். இது அவரது எளிமை மற்றும் பணிவை எடுத்துரைக்கும் வகையில் இருந்ததாகவும், இது அங்கு பங்கேற்றிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே உத்வேகத்தை ஏற்படுத்தியதாகவும் குறிப்பிட்டார்.
No, we have our Karyashala, BJP MPs training program going on. It's a very systematic, and as always, BJP's culture is extremely professional. Our MPs have whole day from this morning 8 o'clock attended the training session, and we are always like that. And Honorable Prime Minister was throughout from the morning till night. Honorable Prime Minister was attending all the training sessions.
இந்த பயிலரங்கின் நிறைவு விழாவில் இன்று பிரதமர் narendramodi உரையாற்றுகிறார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் வாக்களிப்பு நடைமுறைகள் குறித்து எம்பிக்களுக்கு அடிப்படை பயிற்சி அளிப்பதற்காக இந்த பயிலரங்கு நடைபெறுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குர்தாஸ்பூர் மாவட்டத்திற்கு பிரதமர் narendramodi நாளை நேரில் செல்கிறார். தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பஞ்சாப் மாநிலத்தில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் மொத்தமுள்ள 23 மாவட்டங்களையும் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக பஞ்சாப் மாநில அரசு அறிவித்துள்ளது. வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் 1.5 லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. பஞ்சாபில் 1400க்கும் மேற்பட்ட கிராமங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுள் ஒன்றான குர்தாஸ்பூர் மாவட்டத்திற்கு பிரதமர் narendramodi நாளை நேரில் செல்கிறார். பஞ்சாபில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை பிரதமர் நேரில் ஆய்வு செய்கிறார். பிரதமரின் இந்த பயணத்தை பஞ்சாப் மாநில பாஜக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் உறுதி செய்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையும் விவசாயிகளையும் பிரதமர் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா இஸ்ரேல் இடையே புதிய முதலீடுகள் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் இஸ்ரேல் நிதியமைச்சர் பெசலேல் ஸ்மோட்ரிச் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி இரு நாட்டு முதலீட்டாளர்களும் பல்வேறு துறைகளில் தங்களது முதலீடுகளை செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலைச் சேர்ந்த பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சி அமைப்பு இந்த ஒப்பந்தத்தை வரவேற்றுள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளிடையே நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்றும் இஸ்ரேல் நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து நடைபெற்ற போராட்டங்களின் போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 14 பேர் உயிரிழந்தனர். நேபாள நாட்டின் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்நாட்டில் இயங்கும் அனைத்து சமூக வலைதள நிறுவனங்களும் பதிவு செய்ய வேண்டுமென அந்நாட்டின் பிரதமர் KP Sharma ஒலி தலைமையிலான அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதியன்று சமூக வலைதள நிறுவனங்கள் பதிவு செய்ய 7 நாட்கள் காலக்கெடு வழங்கியது நேபாள அரசு. அந்த கெடு முடிந்த நிலையில் 4ஆம் தேதியன்று பதிவு செய்யாமல் உள்ள 26 சமூக வலைதளங்கள் அங்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்கள் பதிவு செய்யும் வரையில் தடை நடவடிக்கை தொடரும் என அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. தற்போது எக்ஸ், ஃபேஸ்புக், யூடியூப் என 26 சமூக வலைதளங்கள் நேபாளத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. நேபாள அரசின் சமூக வலைதள தடைக்கு பேச்சுரிமை ஆர்வலர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தடைக்கு எதிராக நாடு முழுவதும் போராட்டம் வெடித்துள்ளது. காட்மாண்டு உள்ளிட்ட நகரங்களில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் வெடித்தது. அப்போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 14 பேர் உயிரிழந்தனர். மேலும் 200க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். தொடரும் போராட்டம் காரணமாக நேபாளம் முழுவதும் பதற்றமான சூழ்நிலை நிலவுகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உலகை உலுக்கிய நிகழ்வுகள், தலைவர்களின் சந்திப்புகள், பின்னணி தகவல்கள், சர்வதேச பொருளாதார நகர்வுகள், புவிசார் அரசியல். ஒவ்வொரு வாரமும் உலகம் இந்த வாரம். ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழில். இது ஒரு மீள்பார்வை.
ஜெர்மனி, இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து சென்னை திரும்பிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தனது ஜெர்மனி இங்கிலாந்து பயணம் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்ததாக கூறினார். மொத்தம் 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர், இதன் மூலம் 17,613 வேலைவாய்ப்புகள் கிடைக்க உள்ளதாகவும் கூறினார்.
தூத்துக்குடியைப் போல ஓசூரிலும் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் மேலும் தெரிவித்தார்.
இந்த பயணத்தை பொறுத்தவரையில் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது. மொத்தம் 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள், அதாவது 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து 17,613 பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு.
2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் 210 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு நேர்காணல் அளித்துள்ள அவர், நீட் தேர்வை ஒழிப்பதாக பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி திமுக அரசு மாணவர்களையும் பெற்றோர்களையும் தவறாக வழிநடத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். இந்த 52 மாத காலம் கடந்து விட்டது. இந்த ஆட்சி பொறுப்பேற்று இதுவரைக்கும் நீட்டிற்கு எந்த வித முடிவும் காணவில்லை. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலிலே இளைஞர்களை, மாணவர்களை, பெற்றோர்களை ஏமாற்றி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைய தினம் தங்களால் முடியவில்லை என்று ஒத்துக்கொண்டு விட்டார்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சரின் கொளத்தூர் தொகுதியில் 9000 வாக்குகள் திருடப்பட்டதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டிடிவி தினகரனுக்கும் தனக்கும் இதுவரை எந்த கருத்து வேறுபாடும் இருந்ததில்லை என்றார். அஇஅதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று ஆரம்ப காலத்திலிருந்து தாம் கூறி வருவதாக தெரிவித்த நயினார் நாகேந்திரன், டிடிவி தினகரன் தன்னை பற்றி பேசியிருப்பது வருத்தமளிப்பதாக கூறினார். முதலமைச்சரின் கொளத்தூர் தொகுதியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குகள் திருடப்பட்டதாகவும் இது தொடர்பான தகவல்களை அடுத்த சில நாட்களில் வழங்கவிருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
கொளத்தூர் தொகுதியில் தான் 9000 ஓட்டு அங்க திருட்டு நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதை நான் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு நாளைக்கு நாளை கழிச்சு அந்த லிஸ்ட்டை தரேன்.
டெட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வரும் 10ஆம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. டெட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை வரும் 10ஆம் தேதி மாலை 6 மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. ஒரே நேரத்தில் ஏராளமானோர் விண்ணப்பிக்க முயன்றதால் இணையதளம் முடங்கியதன் காரணமாகவும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் பணியில் தொடர மற்றும் பதவி உயர்வு பெற டெட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டுமென உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதால் தற்போது பணியில் இருக்கும் ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்றும் டெட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து வரும் நிலையில் ஏழை எளிய மக்களை மகிழ்விக்கும் வகையில் 9 கேரட் தங்கம் விற்பனைக்கு வரவுள்ளது. 2 மாதத்திற்குள் விற்பனைக்கு வரும் இந்த தங்கம் எளிய மக்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்று நகை வியாபாரிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். தங்கத்தின் விலை கடந்த சில ஆண்டுகளாகவே வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து வருகிறது. தற்போது 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 80,000 தாண்டியுள்ளது. இதனால் நகைப்பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் உலகளவில் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரித்து வருவதால் விலையும் உயர்ந்து நடுத்தர மக்களை பெரும் பாதிப்புக்குள்ளாக்கியுள்ளது. இந்தியாவில் 24, 22 கேரட் மற்றும் 20, 18, 14 கேரட் என தங்கத்தை பிரித்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் ஏழை எளிய மக்களும் தங்கத்தை வாங்கி பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் 9 கேரட் தங்கத்திற்கு BSI சார்பில் ஹால்மார்க் தர சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. 9 கேரட் தங்கம் என்பது 37.5 தூய தங்கமும் 62.5 மற்ற உலோகங்களும் அடங்கிய தங்கமாகும். இது மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதற்கு BSI சார்பில் 375 என்ற எண் குறித்த ஹால்மார்க் முத்திரை வழங்கப்பட்டுள்ளது. தற்போது 22 கேரட் தங்கத்தின் விலை அதிகரித்து வரும் நிலையில் இந்த 9 கேரட் தங்கம் ஏழை எளிய மக்களிடையே வரவேற்பை பெற வாய்ப்பு உருவாக்கியுள்ளது. இந்த தங்கம் 2 மாதத்திற்குள் விற்பனைக்கு வரவிருப்பதாகவும் இது எளிய மக்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் என்றும் தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இப்போ புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும் 9 கேரட் ஜுவல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து ஒரு நல்ல விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா மக்களாலுமே இப்போ கோல்டு வாங்குன்றது ஒரு எட்டாக்கனியாக போச்சு. சாமானிய மக்களுடைய கனவாக கூட ஆகிப்போச்சு. இப்போ கோல்டு ஒரு கிராம் வந்து 10,000த்தையும் தாண்டிடுச்சு, ஒரு சவரன் 80,000க்கும் மேலே போயிடுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு 18 கேரட் ஜுவல்ஸு, 14 கேரட்டு அந்த மாதிரி இடத்துல இப்போ 9 கேரட் ஜுவல்ஸும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. 9 கேரட்டு ஏற்கனவே இருக்குது தான், ஆனால் அதை மத்திய அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்து அதுக்கு BIS hallmark அவசியம் கட்டாயம் போடணும் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அதில் அந்த குறியீடு போடணும், போட்டு வித்தாச்சுன்னா ஓகே. இதில் ஒரு இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஹால்மார்க் சிம்பிள் இருக்கிறதுனால அது வந்து வங்கிகள்லேயோ இல்லது ப்ரைவேட் செக்டர் அங்கேயும் போய் நீங்கள் அடமானம் வைக்க முடியும்.
விரைவில் விற்பனைக்கு வரும் இந்த தங்கம் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மூத்த குடிமக்களின் சமூக வாழ்க்கையை உறுதி செய்யும் வகையில் பிசியோதெரபி எனப்படும் இயன்முறை மருத்துவம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சர்வதேச இயன்முறை மருத்துவ தினமான இன்று இது குறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்கிறார் திருவள்ளுவர். மருத்துவர்களின் குணங்களாக திருவள்ளுவர் குறிப்பிடும் அனைத்தும் பிசியோதெரபி எனப்படும் இயன்முறை மருத்துவர்களுக்கும் முழுமையாக பொருந்துகிறது. இயன்முறை மருத்துவம் என்பது அதிநவீன உலகத்தில் வளர்ந்து வரும் ஒரு சிறப்பு மருத்துவமாகும். பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு வலி நிவாரண சிகிச்சைகளை உள்ளடக்கிய மருந்து மாத்திரை இல்லாத மருத்துவமாக இயன்முறை மருத்துவம் உள்ளது. இயந்திரமயமாகிவிட்ட வாழ்க்கை முறையில் பல்வேறு நோய்களுக்கு அடிப்படை காரணம் உடல் இயக்க மாறுபாடே ஆகும். தவறான உடல் இயக்கத்தையும் ஊனங்களையும் தடுக்கும் உன்னத மருத்துவமாகவும் பிசியோதெரபி எனப்படும் இயன்முறை மருத்துவம் திகழ்கிறது. இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து இயன்முறை மருத்துவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று பெயருக்கு முன்னால் மருத்துவர்கள் என குறிப்பை பயன்படுத்திக் கொள்ள மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது.
டாக்டர் ப்ரிஃபிக்ஸ், அதாவது டிஆர் ப்ரிஃபிக்ஸ் வந்து மத்திய அரசு எங்களுக்கு கொடுத்துருக்கு. அதே நேரம் எங்களோட கல்வி முறைகளை மாற்றி தேசிய கல்விக் கொள்கையில் 4.5 ஆண்டுகால பயிற்சியை 5 ஆண்டுகளாக மாற்றியுள்ளார்கள். அதே நேரம் நீட் அவசியம் தேவை ஃபிசியோதெரபி அட்மிஷனுக்கு அப்படின்றது இது பண்ணியிருக்காங்க.
உடற்பயிற்சிகளில் இதைத்தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு வரைமுறையுடன் சொல்லித் தருவதில் நிபுணர்களாக இயன்முறை மருத்துவர்கள் திகழ்கின்றனர். அவர்களின் சேவை இன்றைய அவசர உலகிற்கு இன்றியமையாத தேவையாக உள்ளது. சின்ன தசைநார்களின் காயங்களை தீர்ப்பதிலும் பெரும் விபத்தின் தாக்கத்தை குறைப்பதிலும் பிசியோதெரபி மருத்துவர்களின் பங்கு இன்றியமையாதது. இயலாதவர்களையும் சிறப்பாக இயங்கச் செய்யும் ஒரு உடல் சார்ந்த மருத்துவமாகவும் இயன்முறை மருத்துவம் திகழ்கிறது. நடப்பாண்டு இயன்முறை மருத்துவ தினம் மூத்த குடிமக்களின் ஆரோக்கிய வாழ்க்கை என்ற பொருண்மையில் கொண்டாடப்படுகிறது. முறையான உடற்பயிற்சிகள் அவர்களின் சமூக வாழ்க்கையை உறுதி செய்யும் என்கிறார் இயன்முறை மருத்துவர் செந்தில்குமார்.
ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்கள அசஸ் பண்ணி அவங்களுக்கு அவங்களோட உடல் பலத்துக்கு தகுந்த மாதிரியான உடற்பயிற்சிகளை பரிந்துரைக்கிறதுக்காக தான் மூமெண்ட் சயின்டிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஃபிசியோதெரபி மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்க பரிந்துரைக்கக்கூடிய உடற்பயிற்சிகளை தினசரி ஒரு 1/2 அன் ஹவர் மேற்கொள்ளும் போது இவங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களும் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளோட அளவுகளும் குறைக்கலாம்.
தொழில்நுட்ப வசதிகளால் நம்முடைய உடல் இயக்கம் பெருமளவு குறைந்துவிட்ட நிலையில் இயன்முறை மருத்துவத்தின் தேவை அதிகரித்து வருகிறது. உடற்பயிற்சிக்கு வயது தடையில்லை. இயன்முறை மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் சரியான உடற்பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளும் போது மூத்த குடிமக்கள் தங்களது இயல்பான சமூக வாழ்க்கையை வாழ முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள்.
நவம்பர் மாதத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் KP Ramalingam தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி நடத்தவுள்ள பிரச்சார பயணம் குறித்த முன்னேற்பாடு கூட்டம் நாமக்கல் கிழக்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தில் அவரது தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படும் யாரையும் தேர்தல் முடியும் வரை பாஜகவினர் சந்திக்க மாட்டார்கள் என்று கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை அருகே உள்ள ஜம்பை கிராமத்தில் அரசு நடுநிலைப் பள்ளி மாணவர்கள் மதிய உணவு சாப்பிட்டுள்ளனர். உடனே 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டனர். தொடர்ந்து மாணவர்கள் மீட்கப்பட்டு மணலூர்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் 40க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உணவில் பல்லி விழுந்ததா என்ற கோணத்தில் கல்வித்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் சங்கத்தினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கு பெற்ற சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் தங்களது கோரிக்கைகளை பாட்டு பாடி நூதன முறையில் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர். தமிழ்நாடு முழுவதும் உள்ள 3.5 லட்சம் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பென்ஷன் தொகையை 6,750 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு நாளையொட்டி வரும் செப்டம்பர் 11ஆம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் 4 வட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை, திருப்புவனம், மானாமதுரை, இளையான்குடி வட்டங்களில் அளிக்கப்படும் விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் வரும் 20ஆம் தேதி பள்ளி கல்லூரிகள் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கீழடி அருங்காட்சியகமும் வரும் 11ஆம் தேதி மூடப்பட்டு இருக்கும் என்று சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மனுநீதி நாள் குறைதீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அஜ்மல் கசாப் என்பவரது பெயரில் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இதையடுத்து மோப்ப நாயுடன் வந்த வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனை நடத்தினர். இதனால் மாவட்ட ஆட்சியர் உட்பட அனைவரும் அலுவலகத்திலிருந்து வெளியேறினர். இஸ்ரேலில் உள்ள ஜெருசலேம் நகரில் ஓடும் பேருந்தில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 5 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் தலைநகர் ஜெருசலேமில் இன்று ஓடும் பேருந்தில் ஏறிய 2 பயங்கரவாதிகள் பயணிகள் மீது சரமாரி துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இந்த சம்பவத்தில் 5 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 15 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாகவும் இஸ்ரேல் அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதல் நடத்திய 2 பயங்கரவாதிகளையும் காவல்துறையினர் சுட்டுக் கொன்றதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதனிடையே பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த ஹமாஸ் அமைப்பு தாக்குதலை நடத்தியதாக கூறிய 2 பாலஸ்தீன போராளிகளை பாராட்டியுள்ள போதும் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்ற இடத்தை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு நேரில் ஆய்வு செய்தார். 15 வயது சிறுவன் உட்பட 2 பேருக்கு புனிதர் பட்டத்தை போப் லியோ வழங்கினார். வாட்டிகனை தலைமையிடமாக கொண்ட கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழும் நபர்கள் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்படுகிறார்கள். தமிழகத்தின் தேவசகாயம், கேரளாவின் அல்போன்சா, அன்னை தெரேசா போன்றவர்கள் புனிதர்களாக போற்றப்படுகின்றனர். அந்த வகையில் இங்கிலாந்தில் கடந்த 1991ஆம் ஆண்டு பிறந்து பின்னர் இத்தாலியில் குடிபெயர்ந்து 2006ஆம் ஆண்டு இரத்த புற்றுநோயால் இறந்த கார்லோஸ் அக்யூட்டிஸ் என்ற சிறுவனின் வாழ்க்கை புனிதத்தன்மை நிறைந்ததாக கத்தோலிக்க திருச்சபை அங்கீகரித்துள்ளது. இதன் மூலம் மில்லினிய யுகத்தின் முதல் புனிதர் அக்யூட்டிஸ் ஆவார். இதேபோல இத்தாலியில் பிறந்து தனது வாழ்நாள் முழுவதும் ஏழைகளுக்காக வாழ்ந்து மறைந்த பயர் ஜார்ஜியா பிராசாட்டியும் புனித போப் 14ஆம் லியோவால் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டித் தொடரில் தென்கொரியாவை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணிக்கு அமிர்தசரஸில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பீகாரில் உள்ள ராஜ்கீர் ஹாக்கி மைதானத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தென்கொரியாவை 4-1 என்ற கணக்கில் வீழ்த்தி இந்தியா 4வது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. இந்நிலையில் பட்டத்துடன் அமிர்தசரஸ் திரும்பிய இந்திய அணிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனிடையே ஆசிய கோப்பை மகளிர் பிரிவு 4வது சுற்று ஆட்டத்தில் சிங்கப்பூர் அணியை 12 கோல் வித்தியாசத்தில் இந்திய அணி வீழ்த்தியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு.